குடிக்கும் தண்ணீரில் சத்து இல்லை என்றால் என்னென்ன பண்ணுது? மினரல் குடிக்கும் மக்களே நோட் பண்ணிக்கோங்க. மினரல் வாட்டர் என்றாலே மக்கள் மனதில் ஒருவித உயர்ந்த தரம், சுத்தம், ஆரோக்கியம் என்பதற்கான நம்பிக்கை உருவாகிவிட்டுள்ளது. கடைகளில் பளபளப்பாக விற்கப்படும் பாட்டில்கள் நம்மை ஈர்க்கும். இதில் தாதுக்கள் நிறைந்துள்ளன, இது சுத்தமானது என்ற விளம்பரங்கள் அதை மேலும் நம்ப வைக்கும். ஆனால் உண்மையில் அந்த தாதுக்கள் நம் உடலுக்கு அவ்வளவு அவசியமா என்பதே இன்று முக்கியமான கேள்வியாக எழுகிறது. நகரங்களில் குடிநீர் பொதுவாக சுத்திகரிப்பு நிலையங்களில் இருந்து வருகிறது. குளோரின் போன்ற ரசாயனங்கள் மூலம் நோய் கிருமிகள் அழிக்கப்படுகின்றன. இந்த சுத்திகரிப்பு முறைகள் சில சமயம் இயற்கையான தாதுக்களையும் நீக்கிவிடுகின்றன. அதனை சமன் செய்ய சில செயற்கையான தாதுக்கள் மீண்டும் சேர்க்கப்படுகின்றன. ஆனால் அவை உண்மையில் உடலுக்கு தேவையான அளவிலா அல்லது வெறும் விலை உயர்த்தும் உத்தியோ என்பது பலருக்கும் தெரியாத விஷயம்தான். மினரல் வாட்டர் என்பது இயற்கையான நிலத்தடி நீரூற்றுகளிலிருந்து பெறப்படும் நேரடியான நீர். இந்த நீர் பூமிக்கடியில் பாயும் போதே பாறைகளில் இருந்து மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம், சோடியம் போன்ற தாதுக்களை உறிஞ்சி வருகிறது. இதனால் நீருக்கு ஒரு தனித்துவமான சுவை மற்றும் தோற்றம் இருக்கும். இது ரசாயன சுத்திகரிப்பின்றி வெறும் வடிகட்டல் மூலம் வழங்கப்படும் என்பதாலும் மக்கள் இது இயற்கையானது என்று நம்புகிறார்கள். அதற்கேற்ற விலையும் சேர்ந்து இருக்கிறது. நாம் சாப்பிடும் உணவிலிருந்தும் நம்மிடம் கிடைக்கும் சுத்தமான குடிநீரிலிருந்தும் நம் உடலுக்கு தேவையான பெரும்பாலான தாதுக்களையும் பெற முடியும். ஒரு நல்ல சமச்சீர் உணவு கட்டமைப்பே உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்கும். வீட்டில் பயன்படுத்தும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கூட நோய்களுக்கு எதிரான பாதுகாப்பை வழங்கும் திறன் கொண்டதே. மினரல் வாட்டரின் நன்மைகளை பற்றிய ஆய்வுகள் சில உள்ளன. மெக்னீசியம் எலும்புகளுக்கு பயனுள்ளதாகவும் சோடியம் சுரப்பிகளின் செயல்பாட்டுக்கு உதவுவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த நன்மைகள் உடலில் தெரிய ஒருவருக்கு தினமும் குறைந்தது இரண்டு லிட்டர் மினரல் வாட்டரை குடிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரே பாட்டில் குடிப்பதால் உடல்நிலையில் பெரிய மாற்றம் ஏற்படும் என நினைப்பது தவறான நம்பிக்கையே. ஒரு சிலருக்கு மட்டும் சில தாதுக்களுக்கான குறைபாடுகள் இருக்கலாம். உடலுக்கு மெக்னீசியம் அல்லது வைட்டமின் குறைபாடு இருந்தால் மருத்துவரின் ஆலோசனையுடன் மட்டுமே மினரல் வாட்டரை எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் யாருக்கும் இந்த வாட்டர் அவசியமில்லை. ஆரோக்கியமான மனிதருக்கு வீட்டில் கிடைக்கும் நல்ல சுத்தமான நீரே போதுமானது. பாட்டிலில் இருப்பது என்பதாலேயே பாதுகாப்பு என்ற நம்பிக்கையை விட்டுவிட்டு அந்த நீர் எங்கிருந்து வருகிறது, எப்படி சுத்தமாக்கப்படுகிறது, அதில் என்ன சத்துக்கள் உள்ளன, அவை உடலுக்கு தேவையா என்பதை நம்மால் ஆராய்ந்த பின்பே நமது தேர்வுகளை செய்ய வேண்டும். வெளியில் வேலை போன நேரங்களில் மினரல் வாட்டர் வசதியாக இருக்கலாம். ஆனால் வீட்டிற்குள் நாம் நம்பிக்கையுடன் வைத்துள்ள குடிநீரே நமக்கு உண்மையான பாதுகாப்பாக இருக்கக்கூடியது. திட்டமிட்டு உண்ணும் உணவிலும் நம் வீட்டில் பராமரிக்கும் குடிநீரிலும் நமக்கு தேவையான சத்துக்கள் நிறைந்துள்ளன. விளம்பரங்களின் அடிப்படையில் அல்லாமல் உண்மையின் அடிப்படையில் நாம் தேர்வு செய்யும் பழக்கம் வளர வேண்டும். புற அலங்காரம் அல்ல, உட்பொருள் முக்கியம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்வதே நம் ஆரோக்கியத்திற்கு பாதுகாப்பு அளிக்கும் நல்ல வழி.